Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஜோதிட நண்பர்களே, என்னுடைய நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்துகளும். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த தளத்தின் வழியாக ஒவ்வொரு பதிவுகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் கூறக்கூடிய தகவல் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க. என்ன ஆசைன்னா, இந்த ஜோதிடர்கிட்ட போனவே அவர் காரு வாங்குவார், பங்களா வாங்குவார், லட்சம் லட்சம் சம்பாதிப்பார், மனைவி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ் இருக்கோ அதை பூரா சொன்னாதான் ஏற்றுக்கிறீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப ஜோதிடர்களும் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்த உடனே, சார் உங்களுக்கு என்ன சார் கவலை, புகுந்து விளையாட போறீங்க, பணம் வந்து கொட்ட போகுது, பெரிய பெரிய அதிர்ஷ்டம்லாம் வரப்போகுது, இப்படி நிறைய கதை விடுவாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்குமான்னு பார்த்தா நடக்கிறது இல்லை. இங்கே ஜோதிடம் என்பது கடல் போன்றது என்பதை நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன். ஜோதிடத்தை முதல்ல அலசி ஆராயணுங்க. ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்துக்கிட்டா அதில் நெகட்டிவ் இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் இருந்தாலும் சரி, என்ன இருக்கோ அதை அந்த மனிதர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அந்த மனிதன் பழிச்சிக்குவான். அவர்கள் எந்த எதிர்பார்ப்புனாலும் இருக்கட்டும், இல்லை இல்லாமல் போகட்டும். என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்தாங்கன்னா, சமீபத்தில் நான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அந்த ஜாதகத்தில் என்ன கூறப்பட்டு இருக்கிறதோ அதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். பொய்லாம் சொல்ல தெரியாது. பொய் சொல்லி அந்த மனிதனுடைய வாழ்க்கையை நான் வீணாக்கவும் விரும்பலை.
ஒரு தம்பி சமயத்தில் வந்தார். நான் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த பெண்ணோட வாழ்ந்துனுங்க தம்பி, நீ வந்து நான் கேட்குற பணத்தெல்லாம் கொடுப்ப, ஆனால் அந்த பெண்ணு உனக்கு வேணாம், ஓ நிலைமை எப்படி, அந்த பெண்ணுடைய நிலைமை எப்படி, இப்படி விளக்கங்களை சொன்னேன். இப்படி என்னிடம் ஜாதகம் கேட்க வருபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அந்த பதிவினை மட்டும்தான் அவங்க சொல்லுவதை தவிர ஒரு பொய்யான தகவல்களை சொல்லி அவளை ஏமாற்றுவது என்பது எனக்கு பிடிக்காது. அதை செய்யவும் நான் எப்பொழுதும் ஒப்புக்கொள்வதில்லை. பணம் என்பது இன்று வரும் நாளை போகும். நம்மை நம்பி ஒரு நபர் நம்மிடம் வருகின்ற போது அவருக்கு சரியான வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டும். அவருக்கு சங்கடம் இருக்கிறதா, அந்த சங்கடத்தை பற்றி சொல்லி அவருக்கு எச்சரிக்கை உண்டாக்க வேண்டும். அவருக்கு யோகம் இருக்கிறதா, இந்த நேரத்தில் உங்களுக்கு யோகம் இருக்கிறது, சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா ஜோதிடம் வந்து வழிகாட்டி மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரம் உங்களுக்கு இப்படி இருக்கிறது, உங்கள் ஜாதகத்தில் இந்த தடைகள் இருக்கிறது, இந்த தடைகளை நீக்க வேண்டும் என்றால் இந்த ஆலயங்களுக்கு செல்லுங்கள். இதுதான் ஒரு ஜோதிடன் செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். சரி, இப்போ நான் ஒரு வேலையை சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க. 14/3 மார்ச் மாதம் 14ஆம் தேதி கும்பராசிக்குள் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ கும்பராசிக்குள் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டு ஆட்சியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவானுக்கு எதிரான ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய். ஏன்னா ரெண்டு விதமான காரணங்களுங்க. ஒண்ணு, சனி பகவான் நீதி நெறி தவறாதவர், மந்தகாரகன், நிதானமாக செயல்படக்கூடியவர். தன்னுடைய ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் அந்த ராசினருக்கு அவருக்குரிய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர். ரொம்ப நிதானம் இருக்கும், யோசிச்சுதான் பலனை கொடுப்பாரு. சனியுடைய சோதனை என்பது பார்த்தீங்கன்னா மிகச் சரியாகவே இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து செவ்வாய் பகவான் இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சொந்தக்காரர். அவர் நெருப்பும் அவர் தான், நீரும் அவர் தான். அவரை பார்த்தீங்கன்னா சட்ட சட்ட சட்டன்னு போவார். அவர் ரொம்ப வேகமா போவார். நான் தைரியக்காரகன், பராக்கிரமக்காரகன், வீரக்காரகன், ரத்தக்காரகன், யுத்தக்காரகன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சக்தி படைத்த மனுஷன். போராட்டத்தில் தளபதி போன்றவர் செவ்வாய் பகவான். நீ ஒரு மேஷ ராசியில் பிறந்தவனையும் விருட்சிகத்தில் பிறந்தவனையும் பாருங்க. ஒரு பக்கம் விருட்சிகக்காரங்களுக்கு தந்திரம் இருக்கும், மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு வேகம் இருக்கும், கொஞ்சம் கோபம் இருக்கும். எதையாவது நினைச்சு சாதிச்சிடணும். அது எவ்வளவு பெரிய எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, எதிர்ப்பை அடித்து நொறுக்க வேண்டும். அதுதான் மேஷ ராசியுடைய தார்மீக மந்திரம். இப்ப மகரமும் கும்பத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நிதானமாக யோசித்து யோசித்து செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீரம், ஒருத்தர் ரொம்ப அமைதியானவர். இங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரும்போது எப்படி இருக்கும்?
இதுதான் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. மார்ச் மாதம் 14ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையில் கும்பராசிக்குள் சனி பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைகிறார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த இரண்டு கிரகங்கள் ஒன்றாக இணைகின்ற போது தேர்தலுக்குரிய காலகட்டமாகவும் இருக்கும், நிறைய மாறுதலுக்குரிய காலகட்டமாகவும் இருக்கும். பிரபலங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படலாம். மனித குலத்திற்கே பொதுவாக இந்த இரண்டு கிரகங்கள் ஒன்றாகின்ற போது எதிர்மறையான பலன்கள் அதிகப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரே ஒரு வழி மட்டும்தான், அதற்கு திருச்செந்தூர் முருகனின் பாதங்களை சரணடைவது, அனுமனின் பாதங்களை சரணடைவது, நரசிம்மரின் பாதங்களை சரணடைவது, முடிந்த வரையில் நேர்மையாக நியாயமாக நீதியோடு வாழ பழகுவது. இந்த இரண்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நீங்க தப்பிக்கவே முடியும். இந்த வாகன பயணத்தில் வேகமாக போகின்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை காலமாக இந்த காலம் இருக்கும். விபத்துகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. செயல்களில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பா அரசியல்வாதிகள் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அரசியல் பதவியை கொடுத்திடக்கூடியவர் சனி பகவான். காரகத்தை ஜெயிலை வழங்கிடக்கூடியவர் சனி பகவான் தான். இப்ப இன்னொரு பக்கம் காவல்துறை இவர் யார்? செவ்வாய் பகவான். இந்த ரெண்டு பேரும் ஒன்றாகும்போது பார்த்தீங்கன்னா நாட்டில் பிரபலங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சாதாரண மனிதர்கள் கூட தவறுகள் செய்தால் அந்த தவறுகளின் வழியாக அவர்கள் தண்டனைக்கு ஆளாவதற்கும் வழிகள் இருக்கிறது. நிறைய விபத்துகள் நடக்கலாம். ஆனால் முடிந்தவரை இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். இந்த காலகட்டத்தை தெரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக வாழுங்கள். இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை காலகட்டம். மார்ச் மாதம் 14ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் 22ஆம் வரையில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.